சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சொத்து சேர்க்கை அபரிவிதமாக உங்களை தேடி வரும். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் வீடு பணம் வண்டி வாகனங்கள் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள் உண்டு. வீட்டுக்கு தேவையான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி உங்களுடைய வசதி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். ஆயக்கலைகள் அனைத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பல விதங்களான கலை சார்ந்த நுணுக்கமான நுட்பமான அறிவு ஆற்றல்களை நிறைந்து பெற்று சிறப்பு வாய்ந்த அருமையான மாறுதல்களை முன்னேற்றங்களை பணவரவுகளை இனிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்களாக இருக்கக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற கிரகங்கள் ஒன்று சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்தை பலப்படுத்துவதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பணவரவுகளும் அதீதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் இனிதாக நிறைய கிடைக்கும். பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் புது புது நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் இந்த நேரத்தில் அரசியல் ரீதியான பணிகளில் மிகச் சிறப்பாக கையாள முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் அதிகமாக கிடைக்கிறது. அரசியல் துறை கலைத்துறை இரண்டிலுமே அற்புதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு உயரும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்தை நிலவரங்களை முன்னதாகவே நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு அவற்றிற்கு ஏற்றவாறு கனகச்சிதமாக செம்மையாக யூகங்களையும் யுத்திகளையும் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றி அமைத்துக் கொள்வதால் பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் புது புது விற்பனை நிலையங்களை ஆரம்பித்தல் தொழிலுக்கு புதிய கிளைகளை திறத்தல் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளுக்கு மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் தக்க தருணத்தில் பக்கபலமாக உங்களுக்கு ஆதரவாக கைகொடுக்கும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய பல பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து பிரச்சனைகளை உங்களுக்கு பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த மிகச்சிறந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய நல்ல புதிய வேலை மனதிற்கு பிடித்த சூழ்நிலைகள் என எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோக ரீதியான பணிகளில் கண்டிப்பாக கிடைக்கிறது.
அலுவலக சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மன மகிழ்ச்சியை மன நிம்மதிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் பல்வேறு காரிய தாமதங்கள் நெருக்கடிகள் தடைகள் என எல்லாமே இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பணவரவுகள் முன்னேற்ற யோகங்கள் என அனைத்தும் கண்டிப்பாகவே குடும்பத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல விஷயங்கள் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக கைகூடி வருகிறது. நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று கருதக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆட்டத்தை ஆரம்பித்துவிட்டார் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வெற்றிகரமாக அமைகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். பிரிந்து இருந்த கணவன் மனைவி கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரனின் ஆட்சிபலம் உங்களுடைய குடும்பத்தில் அதிரடியான அற்புதமான மாறுதல்களை உண்டாக்குவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட இல்லத்தில் மகிழ்ச்சியும் இனிமையும் சந்தோஷமும் மன நிறைவும் பலமடங்கு அதிக அளவில் அமையும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கல்வி சார்ந்த சூழ்நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படிப்பில் இருக்கக்கூடிய சரிவுகளை உடைத்தெறிந்து முன்னேற்றங்கள் நிறைந்த தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். விவசாயம் ரீதியான விஷயங்களில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுக்க முடியும். முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து அலசி ஆராய்ந்து பார்த்து பல செயலாக்கங்களை மாற்றி அமைத்துக் கொள்வதால் அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானத்தை உங்களுடைய ராசிநாதராக இருக்கின்ற சூரியனுடனும் புதனுடனும் சேர்க்கை பெற்று பார்வையிடக்கூடிய இந்த தருணம் அதிர்ஷ்டகரமான தருணமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 8 திசைகளிலிருந்தும் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாகவே சுக்கிரன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் நிச்சயமாகவே அவற்றில் வெற்றிமேல் வெற்றியோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தீர்க்கமாக துல்லியமாக உங்களை தேடி அடுக்கடுக்காக தொடர்ந்து இனிதாக நிறைய வரக்கூடிய நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கல்யாண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை அற்புதமாக இனிமையாக மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ஆடம்பரமான சொகுசான வசதி வாய்ப்புகள் செல்வ செழிப்புகள் நிம்மதியான வாழ்க்கை என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அருமையான மாறுதல்களையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
சுகம் சுத்தம் என்றாலே சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுத்தபத்தமாக இந்த தருணத்தில் செயல்படுவது மட்டுமில்லாமல் பொன் பொருள் உணவு ஆடை ரீதியான விஷயங்களிலும் அற்புதமான அருமையான மாறுதல்கள் கிடைக்கிறது. உங்களுடைய உள்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றத்தையும் உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் எப்பேற்பட்ட ஆடைகளை அணிந்தால் எப்படி சிறப்பாக இருக்கும் என்று பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நேர்த்தியான விஷயங்களை தெரிந்து கொண்டு அவற்றை செயலாக்கம் செய்வதால் இந்த நேரத்தில் உங்களுடைய புறத்தோற்றம் அழகு பெற்று பொலிவு பெறக்கூடிய அருமையான மிகச்சிறப்பான தருணமாக இந்த காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமான அருமையான கட்டுக்கட்டான பணம் சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆட்டத்தில் இறங்கிவிட்டார் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீண்ட காலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல காலம் பிறந்துவிட்டது. இனிமேல் தான் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது. நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். 12 மாத காலகட்டங்களுக்கு பிறகு முழுமையாக உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வெற்றிஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதீதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. நவகிரகங்களிலேயே அற்புதமான அருமையான சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தமட்டில் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் சகாயாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் பலமாக மூன்றாம் இடத்திற்குள்ளேயே நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது அம்சமான அதிர்ஷ்டமான அமைப்பாகும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடும் சேர்க்கை பெறுகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் வலுவாக சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பலவிதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் சந்திக்கக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. இந்த யோகங்கள் மட்டுமில்லாமல் செவ்வாய் குருவின் சுபபார்வையை பெற்று குரு மங்களயோகமும் பலமாக ஏற்படுகிறது. எனவேதான் இந்த மாதிரியான பலவிதங்களான யோகங்களால் இனி உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது.
இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள் என எல்லாமே முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதீதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான வாய்ப்புகள் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாகவே அமைகிறது. உங்களுடைய ராசியாதிபதியான சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார். சுக்கிரனின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக இருக்கிறார். என்றாலும் கூட கோச்சார விதியின் அடிப்படையில் சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மூன்றாம் இடத்தில் ஆட்சிபலம் பெறுவது என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சுக்கிரன் 6, 8, 12 போன்ற இடங்களில் பயணிப்பதை விட ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான முன்னேற்ற யோகங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கும். நவக்கிரகங்களிலேயே இயற்கையிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக தலைகீழாக மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு வல்லமைகளையும் ஆற்றல்களையும் நிறைந்து பெற்றவராக திகழ்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் இந்த தருணத்தில் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சாதகமான வேலையாக மாற்றி அமைத்துக் கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் கோவிலுக்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.